ஏ சொல்லுங்க, ஏசப்பா என்ன சூஸ் பண்ணியிருக்கிறார்? என்னை அழைச்சிருக்கிறார், ஒரு திட்டத்தோடு அழைச்சிருக்கிறார், ஒரு நோக்கத்தோடு அழைச்சிருக்கிறார். நீங்கள் இல்லத்தரசியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேலை செய்கிற ஆணாக இருந்தாலும் சரி, யாராக இருக்கட்டும், எந்த உங்கள் உங்களுடைய தொழில் எந்த தொழிலாக இருக்கட்டும், நீங்கள் எந்த ப்ரொஃபஷனல் சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, உங்களை அழைச்சிருக்கிறார் பிரதர், உங்களை அழைச்சிருக்கிறார் சிஸ்டர். ஏசப்பா உங்களை சூஸ் பண்ணி இருக்கிறார். அது ரொம்ப பெருசு. நீங்கள் அதுக்காகவே விலையேற பெற்றவர்கள். அவர் உங்களை சூஸ் பண்ணி ஒரு நாள் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஒரு நாள் யூஸ் பண்ண சிலுவையே இவ்வளோக்குள்ளே ஃபேமஸ் ஆகும்னா, ஒவ்வொரு நாளும் யூஸ் பண்ணுற உங்கள் வாழ்க்கை எவ்வளோ ஃபேமஸ் ஆகும்? எத்தனை நம்புறீங்க? அப்போ ஏன் பிரதர் நிறைய பேர் வாழ்க்கையில் கிறிஸ்தவ வாழ்க்கையை சரியாக வாழாமல் போயிட்டாங்க? எல்லாரும் தான் அழைச்சிருந்தாருன்னா அவங்களுக்கு இது வெளிப்பாடு கிடைக்கல. அவர்கள் என் ஜனங்கள் அறியாமையினால் சங்காரமாகிறார்கள் மாதிரி அறியாமல் வாழ்க்கையில் லேசாக வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. உங்கள் மேலே ஒரு பெரிய திட்டம் இருக்குது, அதனால் இந்த ஊழியத்தில் சேர்த்துருக்கிறார். எவ்வளோ வேலை இருக்கும்போது, முக்கியமான வேலையாக இருக்கும்போது, எவ்வளோ ஊழியங்கள் இருக்கும்போது, எவ்வளோ பாஸ்டர்ஸ் இருக்கும்போது, எவ்வளோ லைவ் நடக்கும் இந்த நேரத்தில், ஆனால் உங்களை சூஸ் பண்ணி கொண்டு வந்திருக்காரு பாருங்க. அது உங்கள் மேலே இருக்கிற அழைப்பை தெரிப்படு தெரியப்படுத்துறதுக்காக, உங்கள் மேலே இருக்கிற தரிசனத்தை வெளிப்படுத்தி உங்களை உயர்த்துறது தான் அவருடைய நோக்கம். அதனால தான் கொண்டு வந்து சேர்த்துருக்கிறார். அவங்க அறியாமையில் போயிட்டாங்க. அதனால் எல்லா எனக்கு இப்படிலாம் நடக்குமா பிரதர், நம்புற மாதிரியே இல்லையே, ஏதோ நான் அனுப்புகிற காணிக்கை வச்சு சொல்கிறீங்களோ அப்படின்னு நினச்சிடாதீங்க. இல்லை இல்லை, சீரியஸாக சொல்கிறேன். உங்கள் மேலே மிகப்பெரிய அழைப்பு இருக்குது. தேவன் உங்களை அழைச்ச விதம் பெருசு. ஆமேன். ஆமாம், சொல்லுங்கள் என் கூட சேர்ந்து உணர்வு பூர்வமாக நம்பிக்கையோடு சொல்லுங்கள். இயேசு கிறிஸ்து சிலுவையை ஒரு நாள் சூஸ் பண்ணி அதை சுமந்தார், அதில் தொங்குனார், அதை பயன்படுத்தினார். அதனுடைய அவமானம் மாறினது, அது மேலே இருந்த மரியாதை கூடினது, அது மேலே அந்த கெட்ட பேர் எல்லாம் நீங்கிட்டு, அதுக்கு முன்னாடி அது ஒரு கொடூரம், நான் அதுவே அப்படி மாறும்னா நான் நம்புகிறேன். ஆமேன். ஏசப்பாவுடைய ஆமேன் பிள்ளைகள் உங்கள் வாழ்க்கை மிக மேன்மை உள்ளதாக இருக்கு. அப்படியே பிளஸ் பண்ணுறேன், மனதார ஆசீர்வதிக்கிறேன். அவர் உங்களை சூஸ் பண்ணியிருக்கிறார். சொல்லுங்கள், ஏசப்பா என்ன சூஸ் பண்ணியிருக்கிறார்? எனக்குள்ள அவர் வாசமாக இருக்கிறார். ஒரு நாள் இருந்துட்டு போகிறதில்ல. ஒரு நாள் ஏசப்பா பயன்படுத்தின சிலுவையே இப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த மதிப்பை பெறும்னா ஆமேன். ஆமா, நான் அதை விட விசேஷித்தவர். அதுக்கு உயிர் இல்லை, நீங்கள் உயிர் உள்ளவர்கள். கரங்களை தட்டி. ரெண்டாவது பாயிண்ட், மொதல் பாயிண்ட், சிலுவை ஒரு அவமான சின்னமாக இருந்தது. இயேசு கிறிஸ்து அதை சூஸ் பண்ணி அதை புனித சின்னமாக மாற்றிட்டார். ஆமேன். அப்படிதான் நீங்கள் ஒரு அவமானம் நிறைந்த பாவம் நிறைந்த ஒரு நபராக இருந்தீங்க. உங்களை சூஸ் பண்ணி அவர் பரிசுத்தவானா புனிதராக மாற்றிட்டார். ஓகே, ரெண்டாவது ரெண்டாவது பாயிண்ட்டு, சிலுவைக்கு உயிர் கிடையாது.
உங்களுக்கு உயிர் இருக்கு. கரங்களை தட்டி எத்தனை பேர் புரியுது? ஆமென். சிலு ஒரு உயிரே இல்லாத ரெண்டே ரெண்டு குச்சி, ஆமா, அந்த ஒரு உயிரற்ற ஒரு விஷயத்தையே அது உன்னுடைய சாபத்தை, அது ஒரு சாபம். வேதம் சொல்லுது, மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவனா. அப்போ அந்த சிலுவை எவ்வளோ சாபம் நிறைஞ்சது பாருங்க. இயேசு சாபத்தை நீக்குவதற்காகத்தான் இந்த பூமிக்கு வந்தாருங்கிறத நிரூபிச்ச சின்னம் தான் சிலுவை சின்னம். அப்போ உயிரில்லாத சிலுவைக்கு மேலேயே அவருக்கு அவ்வளோ அக்கறை இருக்கும்னா, உயிருள்ள அவருடைய சாயலாக அவரால் சிருஷ்டிக்கப்பட்டு அவருக்கென்று சிருஷ்டிக்கப்பட்டு அவரை தொழுது கொள்கிற, அவரை பாடுற, அவரை புகழ்ற, அவருக்காக வாழ்கிற உங்க மேல எவ்வளோ பெரிய திட்டம் இருக்கும் பாருங்க. ஆமென் சொல்லுங்க. உயிரற்ற சிலுவையே அவர் அப்படி உயர்த்துவார்னா, உயிருள்ள அவருடைய பிள்ளையான என்ன அவர் அதை பார்க்கிலும் மேன்மையாக உயர்த்துவார். ஆமென் சொல்லுங்க. சிலுவை புனிதமானதுக்கு, சிலுவை இவ்வளோ ஃபேமஸ் ஆனதுக்கு காரணம் சிலுவை அல்ல, இயேசு. அதனாலதான் சொல்றேன், நீங்களும் ஃபேமஸ் ஆக போறதுக்கு, நீங்களும் உயர்த்தப்படுறதுக்கு, நீங்களும் செழிப்பான ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு, நீங்களும் இயேசுக்கு சாட்சியா வாழ்றதுக்கு காரணம் நீங்கள் அல்ல, உங்களுக்குள் வாசமா இருக்கிற இயேசு கிறிஸ்து. ஆமேன். கரங்களை தட்டி ஆமேன். எனக்குள் இருக்கிற ஒரு பெரியவர் சொல்லுங்க. உலகத்தில் இருக்கிற பிசாசை பார்க்கிலும் எனக்குள் இருக்கிற கர்த்தர் பெரியவர். அவர் என்னை பெரிய வாழ்க்கை வாழ வைப்பார், மேன்மையான ஒரு வாழ்க்கை வாழ வைப்பார். ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஓகே.